நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சரிகள் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியோ ஒரு வழியாக நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க வந்து டீச்சராக போகிறதுக்கு நம்ம கௌதம் ஒத்துக்கிட்டாரு. கௌதம் ஒத்துக்க மாட்டார், இதில் நிறைய சிக்கல்கள் வரும், கௌதம் பயப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் திங்க் பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்கலைங்க. நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டாரு, இலக்கியா கரெக்டாக நமக்காக எவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கா, நாம எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா இலக்கியா எந்த ஒரு கவலையும் இல்லாமல், அதுவும் நிறைய பேர் அந்த சொத்தெல்லாம் இல்லைன்னா அடுத்த செகண்டே போடா பிச்சைக்காரான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போகிற உலகம். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் தான் புருஷன் மட்டும் இருந்தால் போதும், இப்போ அவ்வளோ பெரிய சொத்தெல்லாம் எனக்கு தேவையில்லை, நாங்களே ஒரு சொத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருக்காங்களே, இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்கே யாருக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே செக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயமெல்லாம் நடந்திருக்குங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா டீச்சிங், அதாவது டீச்சராக போகிறாங்க. அந்த இடத்துல கரெக்டாக அவங்களுக்கு ஒரு ஏ கெடுதல் சிக்கலை உருவாக்குறவங்க வராங்க. யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். வேற யாரு, அந்த முரளி தாங்க. திடீர்னு பொக்கே எட்டுன்னு நேற்று அவனை பார்த்து தான் அவனுக்கு பொக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்ல ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. ஆமாங்க, அந்த படுவா பையன் திடீர்னு எதுக்காகடா வந்தான் அந்த வாழ்க்கையில, இலக்கியாவோட வாழ்க்கை சீரழிக்கிறதுக்குனே வந்துக்கிறாங்கன்னே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு ஒரு பக்கம் தலைப்பேனை பிச்சுக்கிறவங்க ஒரு பக்கம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயின்னு இருக்காங்க. சரி, எப்படியாலும் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா அவங்க இருந்துன்னு இலக்கியாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா இலக்கியாவுக்கு எந்த ஒரு கான்டாக்டும் அவன் இலக்கியாவுக்கு போக மாட்டேங்குது, ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. திடீர்னு திருப்பி ஃபோன் பண்றாங்க. அப்படியே ஃபோன் பண்ணு ஸ்டோர் ரூம் பக்கம் போறாங்க. அங்க ஃபோன் எடுக்குது. ஓஹோ, அவங்கெல்லாம் மானஸ்துங்க, இந்த வீட்டுல வாங்கின சொத்துல ஒரு ரூபாங்க வைக்க மாட்டாங்க, எல்லாமே தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் தெரிய வருது. ஓஹோ, நானா வேற லெவல்ல இருக்கே, இது பா வேற லெவல்ல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கலாச்சனும் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா போயின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு ஃபோன் பேசின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல எஸ்எஸ்கே நீ சொன்ன மாதிரி கரெக்டா கௌதம இதை துரத்துறதுக்கு எப்படியோ ஒரு வழியா பைரவி ஆண்டியை வச்சு பண்ணிட்டோம். ஆனா பைரவி ஆண்டி இப்ப கௌதம எப்படியா கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா இருக்கு. அதே மாதிரி கரெக்டா கௌதம இனிமே நினைக்க கூடாது பைரவி, அப்படி எதனா ஒண்ணு பண்ணணும், அதுக்கு எதனா ஒரு ஐடியா கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எதுக்கு கவலைப்படுற அஞ்சலி, அது எல்லாமே என்கிட்ட கைவசம் இருக்கு, பாத்துக்கலாம் விடு, பொறுமையா தான் பொறுத்து இருந்தால் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க, நம்ம பொறுமையா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு செய் செய்ன்னு செஞ்சு ஒரே அடியா எல்லாரையும் பதற விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. அதை கேட்டது எனக்கே ஒரு பக்கம் பக்குன்னு ஆயிடுச்சுன்னா பாத்துங்களேன், என்னடா அது இந்த மாதிரி எல்லாமா யோசிப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குங்க. பாருங்க எப்படியெல்லாம் மாஸ்டர் பிளான் பண்ணி எப்படியெல்லாம் அல்ட்ராவா யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை உருவாக்குறதுக்குன்னு நம்ம அஞ்சலியும் எஸ்எஸ்கேயும் இருக்காங்க. ஓ, அப்போ அஞ்சலி தான் எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு அப்பதான் நம்ம பைரவிக்கு புரிய வருது. இனிமே பைரவி சும்மா இருப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த அஞ்சலியை உண்டு இல்லை வேறு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன், அவள் எவ்வளோ தைரியம் தான் என்கிட்டயே அவள் வேலையை காட்டுவா, அவளை சும்மா விடக்கூடாது, அவளை இதெல்லாம் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் வன்மத்தையும் ஒரு பக்கம் கோபத்தையும் வளர்த்துன்னு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம். தருக வருக.